Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இறந்து போன தாயை Google Earth காட்டியதால் இங்கிலாந்தைச் சேர்ந்த பெண்மணி நெகிழ்ச்சி அடைந்துள்ளார். இங்கிலாந்தில் வசிக்கும் அமெரிக்கரான டினைன்ஸ் ஆண்ட்ரஹில் பதினெட்டு மாதங்களுக்கு முன்பு இறந்து போன தன் தாயை கூகுள் எர்த்தில் பார்த்து வியந்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உடல்நலக்குறைவால் டினைன்ஸின் தாயார் டெரில் டர்டான் மரணமடைந்தார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் டினைன்ஸ் தன்னுடைய வீட்டில் உள்ள கம்ப்யூட்டரில் வேலை செய்து கொண்டிருந்த போது தற்செயலாக இறந்து போன தன் தாயின் வீட்டு முகவரியை கூகுள் எர்த்தில் தேடியுள்ளார். என்னுடைய அம்மாவின் பழைய வீட்டை எதர்ச்சியாக நான் கூகுள் எர்த்தில் தேடினேன். எனக்கு ஆச்சரிய பரிசாக கிடைத்தது. கூகுள் எர்த்தில் வந்த புகைப்படத்தில் என்னுடைய அம்மா செடிகளுக்கு தண்ணீர் விட்டு கொண்டிருந்த படம் இருந்தது. வீட்டின் முகப்பில் எப்போதும் செடிகள் இருக்கும். அந்த செடிகளுக்கு ஓய்வு நேரத்தில் தண்ணீர் ஊற்றுவதை அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். Google Earth அந்த படத்தை தான் காட்டியுள்ளது. தாயாரின் புகைப்படத்தை பார்த்த டினைன்ஸ் கண்கலங்கி அழுதுள்ளார். இப்போது கூட பல சமயங்களில் தற்செயலாக என் அம்மாவை நான் அழைப்பதுண்டு. இந்த கூகுள் எர்த்தில் அந்த புகைப்படத்தை பார்க்கையில் மகிழ்ச்சியாக உள்ளது என்று நெகிழ்ச்சியுடன் டினைன்ஸ் கூறியுள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.